ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பலாப்பழ அடை செய்யலாம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். நான் பலாப்பழத்தை வெட்டி எடுத்துக்கிட்டேங்க. இது சீசன் வரும்போது பலாப்பழம் அடை செஞ்சால் நல்லாயிருக்கும். இது சோலை எடுத்து வச்சு நானும் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு ஒரு இரநூறு கிராம் வெல்லம் நான் காய்ச்சி எடுத்துக்கிட்டேங்க. பாகு பதம்லாம் வேண்டாங்க, அப்படியே காய்ச்சிக்கினா போதும். நான் அரைச்சி எடுத்த பலாப்பழ எசன்ஸை ஊற்றிக்கிறேன். இது ஊற்றி நல்லா கலந்துட்டு கொஞ்சம் ஒரு கொதி வரும்போதும் நம்ம அரிசி ஒரு இரநூறு கிராம் நான் பொடிச்சு வச்சுருக்கிறேங்க. அந்த அரிசியை போட்டுக்கலாம். ஏலக்காயும் சேர்த்திக்கிறேன் நான் கூட. இது நல்லா கிளறி அப்புறம் தேங்காய் நான் வறுத்து வச்சுக்கிறேன். சிறுசாக பல்லு பல்லாக நம்ம சாப்பிட்றதுக்கு இது கடிச்சு தந்துட்டு நல்லாயிருக்கும். அது கொஞ்ச நேரம் ஒரு பத்து மினிட் விட்டுட்டு ஆறின பின்னாடி இந்த மாதிரி வாழை இலையில நாம் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். வாழை இலையில அதை வேவிச்சு தின்னும் போது அதோட டேஸ்ட்டு வித்தியாசமாக தான் இருக்கும். இதை நான் பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வச்சு வேக வச்சுக்கிறேன். வேக வச்சு ஒரு ஒரு கால் மணி நேரம் வேக வச்சு எடுத்தால் பலாப்பழ அடை ரெடி. சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். Thank you friends.